உங்களுக்கு மரியாதை.
உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. என்ன கேம் விட்டு வெளியே பண்ணுங்க.
என்ன பத்தி பேசாதீங்க.
என்ன பத்தி நீங்க பேசாதீங்க.
ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. இன்னைக்கான அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. Diwagar அவர்களுக்கும் கனிக்கும் செம்ம சண்டை நடக்குது. இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா, செகண்ட் ப்ரோமோல பாத்தீங்களா, விஜய் பார்வதி வந்து Diwagarஐ சாரி கேட்க சொல்லியிருப்பாங்க. என்னெல்லாம் சாரி கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த கிரீடத்தெல்லாம் தூக்கி போட்டு நான் போறேன்னு சொல்லிட்டு போனார்ல, அங்கேயே வந்து அவர் கேம் விட்டே வெளியே போயிட்டு இருக்காரு. எல்லாருமே காஸ்டியூம்ல இருக்காங்க, Diwagar மட்டும் அந்த காஸ்டியூம்லயே இல்ல. ஓகேவா? அவர் வந்து கேம் விட்டு வெளியே போயிட்டு இருக்காரு. அவர் போயிட்டு என்ன பண்ணிருக்காருன்னா, எல்லா கேமராலயும் வந்து கனி அவர்களை வந்து கோல் மூட்டி, அதே மாதிரி இவங்க வந்து டபுள் கேம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அதை பார்த்த கனி வந்து செம்ம சண்டை போடுறாங்க. சார் உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, ஓகேவா, என்னை பத்தி எதுவும் தப்பாலாம் பேசின்னு இருக்காதீங்க, நான் கோல் மூட்டி நீங்க பாத்தீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே Diwagar வந்து உங்களுக்கும் அவ்வளவுதான் மரியாதை, நீங்க எப்படி அதெல்லாம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது கனி பண்ணது கேம்ல, ஓகேவா, கேம்ல அவங்களுக்கு கொடுத்திருக்க வேலையை அவங்க பாக்குறாங்க, உனக்கு கொடுத்திருக்க வேலையை பார்க்காம நீ பர்சனல் வெஞ்சன்ஸ் எடுத்துட்டு வந்து கேம்ல ஆடுற. அதனால Diwagarக்கு சம கோவம் வருது. Diwagarக்கு சரியான ரோஸ்ட் இருக்கும். விஜேஎஸ் கிட்ட வேணா பாருங்களேன், கிளி புள்ளைக்கு சொல்ற மாதிரி நம்ம பிக் பாஸ் வந்து அவ்வளவு தூரம் சொல்லிட்டு போறாரு. இருந்தாலும் நீ வந்து நான் பண்றதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா அப்ப எப்படி நீ யாருக்குமே மரியாதை கொடுக்க மாட்டா அப்போ? அதுதானே. அதாவது விஜய் பார்வதி வந்து செம்ம கத்து கத்துறாரு. இப்பதான் லைவ்ல பார்த்தேன். அதாவது நீ டபுள் கேம் ஆடாத விஜய் பார்வதி, ஒழுங்கா நியாயத்தை பேசு அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதியே சண்டைக்கு போறாப்புல நம்ம Diwagar. ஓகேவா? இங்க இதெல்லாம் பார்க்க முடிஞ்சதா? உடனே வந்து ஒரு வார்த்தை விட்டாரு Diwagar. கனி அவர்கள் வந்து என்ன கோல் மூட்டி அதுக்கப்புறம் இந்த மாதிரி டபுள் கேம் ஆடுறேன்னு சொல்றதுல உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சபரிகிட்ட அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் அவர் பேசினாருன்னா அவ்வளவுதான், மரியாதையா இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லவே, உடனே Diwagar வந்து உங்களுக்கும் அவ்வளவுதாங்க மரியாதை கெட்டுரும் அப்படின்னு ஒண்ணு கனி அவர்களோட ஃபேஸே மாறிச்சு. கனி அவர்கள் சரியான சண்டைக்கு போறாங்க. என்ன மரியாதை கட்டுறான், என்ன மரியாதை கட்டுறான், கெடு பார்க்கலாம் கெடு, என்ன மரியாதை கட்டுறான் அப்படின்ற மாதிரி நம்ம கனி அவர்கள் செம்ம ரேஸ் ஆயிட்டாங்க. Diwagar வாய் வந்து ரொம்ப மோசமா விடுறாப்புல எல்லாரையுமே. அதாவது அவர் வந்து தான் தான் கெத்து, மத்தவங்களா வெத்துன்ற மாதிரி தான் சுத்துறாரு. அவர் தான் வந்து மேல என் டாப்ல இருப்பாரு, மீதிலாம் அவங்க காலு கீழே இருக்காங்களா அந்த மாதிரி தான் பேசுறாரு. மரியாதை கெட்டுனா என்ன கேட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம கனி அவர்கள் எகிரிட்டு போறத பார்க்க முடிஞ்சது. இங்க வந்து சபரி தான் வந்து நடுவுல நின்னு தட்டுட்டு இருக்காப்புல. Diwagarக்குன்னு ஒரே விஷயம் தான், அதாவது அவர் பண்ற தப்ப யாராவது எடுத்து சொல்லிட்டாங்கன்னா அவர் வந்து உடனே இந்த வீடே எனக்கு ஆப்போசிட்ல நிக்குது, நான் மட்டும் தான் நியாயம், நியாயத்து பக்கம் நில்லுங்கன்ற மாதிரி அங்க ஒரு குரலை கொடுப்பாப்புல. அதை தான் இங்கேயும் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலே இதை பார்க்கும்போது எனக்கு என்ன ஒண்ணு தோணுதுன்னா, Diwagarஐ சீக்கிரமா எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவரு ரேஞ்சுக்குலாம் இங்க யாருமே கேம் விளையாட போறதில்ல. ஏன்னா அவர் வேற ரேஞ்சில் இருக்காரு, அதனால அவர் ரேஞ்சுக்கு யாரும் வர முடியாது. அதனால அவர் வெளியே அனுப்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்த பேர்லாம் இருக்கிறத வச்சு விளையாடிட்டு போவாங்கன்றத என்னோட தனிப்பட்ட கருத்தா இருக்கு. கனி வந்து அவங்க கேமை தான் ஆடுறாங்க, ஓகேவா? கனி மேல நம்மளுக்கு 1008 விமர்சனங்கள் வெளியே இருக்கு, அன்பு கேங்கெல்லாம் அதெல்லாம் வேற விஷயம், ஓகேவா? இங்க வந்து அதை எடுத்துட்டு வரவே இல்லை. அவங்க பாட்டும் அவங்க கேம் ஆடிட்டு இருக்காங்க. நீ உன் கேம் ஆடுறதை விட்டு அந்த நடிப்பு மட்டும் வச்சுட்டு அங்க வந்து நடிப்பு கிறுக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கல, அதை மட்டும் தான் நீ பண்றியே தவிர டாஸ்க்னு வந்தா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ ஜீரோ. அதை இங்க காமிச்சிட்ட, ஓகேவா? அதான் மக்களை இங்க பார்க்க முடிஞ்சது. Diwagarஐ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.